Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Yasir. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்த மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபதுல modi அவர்கள் கொண்டு வந்த மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், இந்த ரெண்டு மும்மொழி கொள்கையுடைய மெயின் அப்ஜெக்டிவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாட்டில் பல மொழிகள் பேசக்கூடிய நபர்களை உருவாக்கணும், பன்மொழி தன்மையை உருவாக்கணும் அப்படின்றதான் அப்ஜெக்டிவ், நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த மும்மொழி கொள்கையால மூன்று மொழி பேசக்கூடியவர்களோ அல்லது பல மொழி பேசக்கூடியவர்களோ நாட்டில் உருவாயிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை என்பதுதான் டேட்டா சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. இதுல கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? மும்மொழி கொள்கையை செயல்படுத்தாத தமிழ்நாட்டை விட மும்மொழி கொள்கையை செயல்படுத்தின இந்தி பேசக்கூடிய மாநிலத்துல கூட மூன்று மொழி பேசக்கூடியவர்கள் இல்லை, கம்மியா இருக்கிறாங்க தமிழ்நாட்டை விட. இதுல இருந்தே இவங்க சொல்ற அந்த மும்மொழி என்பது மூன்று மொழியோ நான்கு மொழியோலாம் உருவாக்காது, ஒற்றை மொழி, அதுவும் இந்தியை மட்டும்தான் உருவாக்கும் அப்படின்றத ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பை வச்சே டேட்டா வச்சு அம்பலப்படுத்த போறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. மும்மொழி கொள்கைக்கு முற்றிலுமாக ஒரு பதிலை கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோவா இருக்கும். ஸோ இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய பாயிண்ட்லாம் என்ன? மூன்றாவது மொழி ஒன்று கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கில்லு டெவலப் ஆகும். மூன்றாவது மொழியை தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே. மூன்றாவது மொழியை கற்றுக்கிட்டா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாகும். பல மொழிகள் பேசக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை நாட்டில் அதிகமானா அது நல்லது தானே அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது தான் நம்ம காலங்காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவர்கள் வைக்கக்கூடிய இந்த வாதம் என்பது உண்மையிலேயே நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லைங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி, அதாவது இந்தியாவில் இரு மொழி பேசக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? இருபத்தாறு புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதம் தான். அதுவே மும்மொழி கொள்கையை பேசக்கூடியவருடைய எண்ணிக்கை எவ்வளவு? வெறும் ஏழு புள்ளி ஒரு சதவீதம் தான். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுல இருந்து அறுபத்தி ஏழு ஆண்டுகள் இந்த மும்மொழி கொள்கை மூலமாக மூன்றாவது மொழியையும் இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு வருகிறது, அவர்களுக்கு பாடமாக இருக்கிறது. அப்படி இருந்தும் அறுபது ஆண்டுகள்ல இந்தியாவுல வெறும் ஏழு புள்ளி ஒரு சதவீதம் பேர் மட்டும்தான் மூன்று மொழி பேசக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. சரி, இதுல ஒரு கொடுமையான கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்ததுலயே வெறும் ஏழு புள்ளி ஒரு சதவீதம் தானே. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நீங்க வந்தீங்கன்னா அங்கே மும்மொழி பேசக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சுதானே இருக்கணும். ஆனா எவ்வளவு இருக்கு தெரியுமா? எட்டு புள்ளி அஞ்சு ஒரு பர்சன்டேஜ். அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னை காட்டிலும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அதிகமான மூன்று மொழி பேசக்கூடியவர்கள் இருந்தாங்க. ஆனா காலப்போக்கில் பத்தாண்டுகள்லயே மூன்று மொழி பேசக்கூடியவருடைய எண்ணிக்கை என்பது ஒன்றரை சதவீதம் என்பது குறைஞ்சிருக்கு. ஏன் குறைஞ்சிச்சு? ஏன் குறைஞ்சிச்சு அப்படின்னா எல்லா மாநிலத்திலையுமே அந்தந்த தாய்மொழி இருக்கும், இங்கிலீஷ் இருக்கும், கூடவே மூன்றாவது மொழியாக ஹிந்தி கற்றுக்குங்கன்னு சொல்லி இவர்கள் திணிக்க ஆரம்பித்து ஆங்கிலம் என்பது விரட்டப்பட்டு இந்தியும் அவங்க தாய்மொழி மட்டுமே மாறி இருக்கு அப்படின்றத ஒரு காரணம் தான் இந்த மூன்று மொழி பேசக்கூடிய எண்ணிக்கை என்பது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அதிகமாகவும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கம்மியாகவும் மாறினதற்கு மெயினான காரணம். அப்போ மும்மொழி கொள்கையுடைய ஒற்றை நோக்கம் என்பது மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அல்ல, மூன்றாவது மொழியாக இந்தியை திணித்து ஆங்கிலத்தை இவர்கள் விரட்ட வேண்டும், அதன் பின்பு அந்தந்த மாநிலத்துடைய தாய்மொழியை செரிக்க வேண்டும் என்பதுதான் இந்த டேட்டா சொல்லக்கூடிய தகவலா இருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா பத்து ஆண்டுல மட்டும் பனிரெண்டு மாநிலத்துல இரு மொழி பேசக்கூடியவருடைய எண்ணிக்கை வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அதே போல இருபத்தி மூன்று மாநிலத்துல மும்மொழி பேசுபவருடைய எண்ணிக்கை என்பது குறைஞ்சிருக்கு. அப்ப நம்ம தமிழ்நாட்டுல என்ன நடந்திருக்கு? நம்ம தமிழ்நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுல இருந்தே நம்ம இருமொழி கொள்கையை தான் பின்பற்றிட்டு வரோம். நம்ம தமிழ்நாட்டுல இருமொழி பேசுபவருடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்குப்படி பார்த்தோம்னா இருபத்தெட்டு புள்ளி மூன்று சதவீதம் பேர் இருமொழி பேசுறாங்க. அதாவது பதினஞ்சாவது ரேங்க்ல நம்ம தமிழ்நாடு இருக்கு. அதுவே மும்மொழி பேசுபவருடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல மூணு புள்ளி மூணு ஒன்பது சதவீதம் பேர் மூன்று மொழிகளை பேசக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்போ இந்த டேட்டா படி அந்த பட்டியலில் கடைசியிலிருந்து எட்டாவது இடத்துல தமிழ்நாடு என்பது மூன்று மொழி பேசக்கூடிய எண்ணிக்கையில இருக்கு. என்னங்க, இருமொழி பேசக்கூடிய நம்ம தமிழ்நாட்டிலேயே மூன்றாவது மொழி மூணு புள்ளி மூணு ஒன்பது சதவீதம் தான் இருக்குன்றீங்க, அதுலயும் நமக்கு கீழே ஏழு பேர் இருக்கிறாங்களா, அவங்க யாருங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்குறீங்களா? அதுதான் ஷாக்கிங் ரிப்போர்ட்டு. அவங்க வேற யாரும் இல்லை, இந்தி பேசக்கூடிய மாநிலமாக தற்போது மாறி இருக்கக்கூடிய ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பீகார், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் தான். நம்ம இருமொழி பின்பற்றக்கூடிய இந்த மாநிலத்திலேயே மூன்று புள்ளி மூன்று ஒன்பது சதவீதம் பேர் மும்மொழி பேசுகிறாங்க. ஆனா மும்மொழி கொள்கையை தீவிரமாக கடைபிடித்த இந்த இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல மூன்று மொழி பேசக்கூடியவருடைய எண்ணிக்கை வெறும் ஒன்று புள்ளி ஆறு எட்டு அப்படின்னு சொல்லிட்டு மூன்று சதவீதத்துக்கும் இரண்டு சதவீதத்துக்கும் குறைவாக இருக்கக்கூடிய எண்ணிக்கை தான் இங்கேயே இருக்கு. அப்ப இவங்க சொல்றாங்கல்ல, வடக்குல மூன்று மொழி படிக்கிறாங்க, தமிழ்நாட்டுல வந்து மூன்று மொழி படிப்பதற்கு வாய்ப்பே இல்லைன்னு. ஆனா நாம தான் அவங்களோட அதிகமாக மூன்று மொழியை படித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றது இந்த டேட்டா சாட்சியா இருக்கா? சரி, மூன்று மொழி பேசக்கூடியவருடைய எண்ணிக்கையை தான் ரெண்டு பர்சன்டேஜ் கம்மியா இருக்குன்னு பார்த்தா, இதே ஐந்து மாநிலங்கள் இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் இருமொழி பேசுவோருடைய எண்ணிக்கையுமே கம்மியா இருக்குங்க. கடைசி ஐந்து இடங்கள்ல இந்த மாநிலங்கள் தான் இருக்கு. அதாவது ராஜஸ்தான்ல இருமொழி பேசக்கூடியவரோட எண்ணிக்கை பத்து புள்ளி ஒன்பது சதவீதம், உத்தரப்பிரதேசத்துல பதினொன்று புள்ளி நாலு அஞ்சு பர்சன்டேஜ், பீகார்ல பன்னிரெண்டு புள்ளி எட்டு ரெண்டு பர்சன்டேஜ், சத்தீஸ்கர்ல பதிமூணு புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்டேஜ், மத்திய பிரதேசத்துல பதிமூணு புள்ளி அஞ்சு ஒன்று பர்சன்டேஜ். அப்போ மும்மொழி கொள்கை தான் இரண்டு சதவீதத்துக்கும் கீழே உள்ளவர்கள் பேசுறாங்க, இருமொழியாவது அதிகமா பேசுறாங்கன்னு பார்த்தா பதிமூணு சதவீதத்துக்கு அதிகமானவர்கள் இருமொழி என்பதே பேசல. அப்படின்னா ஒரே ஒரு மொழி என்பது மட்டும்தான் இந்த மாநிலங்கள்ல மாறி இருக்கு அப்படின்றது தெரியுதா? அது எந்த மொழி? இந்தி மொழி. இந்தி பேசக்கூடிய மாநிலங்களாக இந்த மாநிலங்கள் உருவாயிருக்கு. ஆனா பாருங்க, நம்ம தமிழ்நாட்டிலேயாவது தமிழ் மொழி தான் இருக்கு. அந்த பார்டர் போனோம்னா இங்கிட்டு மலையாளம், தெலுங்கு, கன்னடம் பேசக்கூடிய மக்கள் இருப்பாங்க. ஆனா பெரும்பான்மையாக என்ன இருக்கு? தமிழ் பேசுறவங்க தானே இருக்காங்க. ஆனா இந்த ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பீகார், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள்லாம் நீங்க போனீங்கன்னா அங்க வந்து பதினெட்டு இருபது மொழிகள் இருக்கும். அவ்வளவு மொழிகள் இருந்த அந்த ஊர்ல இருமொழியாவது பேசுறாங்களான்னு பார்த்தா இருமொழியும் இல்லை, மும்மொழியாவது பேசுறாங்களான்னு பார்த்தா மும்மொழி இல்லை, ஒரு மொழி பேசக்கூடிய மாநிலமா மாறி இருக்குன்னா என்ன அர்த்தம்? அங்க ஆங்கிலம் முதல்ல விரட்டப்பட்டிருக்கிறது, அதன் பின்பு அவருடைய தாய்மொழி என்பது விரட்டப்பட்டு இந்தி பேசக்கூடிய மாநிலமாக மாறி இருக்கிறாங்க. அப்போ இந்த மும்மொழி அப்படின்னு சொல்லி கொண்டு வருவதன் நோக்கம் மூன்று மொழியை கற்பதற்கு அல்ல, ஆங்கிலத்தை முதலில் விரட்டி விட்டு அதன் பின்பு தமிழை சரித்து இந்தியை கொண்ட மாநிலமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் இவருடைய நோக்கம் அப்படின்றது தெரிஞ்சு போச்சா? டேட்டா காமிச்சிருச்சா? சரி, இதை இன்னும் கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்த்தா இருமொழி பேசக்கூடியவர்கள் மாநிலங்கள் இருக்குல்ல, அதுல என்ன ரெண்டு மொழி பேசுறாங்க, அந்த பட்டியல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்தோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா மூணு புள்ளி நாலு கோடி மக்கள் மராத்தி இந்தி பேசக்கூடிய மக்களா இருக்கிறாங்க. மூணு புள்ளி ரெண்டு கோடி மக்கள் இந்தி இங்கிலீஷ் பேசக்கூடிய மக்களா இருக்கிறாங்க. ரெண்டு புள்ளி ஒன்னு ஏழு கோடி மக்கள் குஜராத்தி இந்தி பேசக்கூடிய மக்களா இருக்கிறாங்க. ஒன்னு புள்ளி எட்டு ஆறு கோடி மக்கள் உருது இந்தி பேசக்கூடிய மக்களா இருக்கிறாங்க. ஒன்னு புள்ளி அஞ்சு அஞ்சு கோடி மக்கள் பஞ்சாபி இந்தி பேசக்கூடியவர்களா இருக்கிறாங்க. ஒன்னு புள்ளி ரெண்டு மூணு கோடி தமிழ் இங்கிலீஷ் பேசக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. எண்பது புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் பேர் தெலுங்கு இங்கிலீஷ் பேசக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்போ இப்போ ஒரு பட்டியல் சொன்னேன்ல, இந்த பட்டியலை நீங்க பார்த்தீங்கன்னாவே தெரியும், இருமொழி அப்படின்னு சொல்லி இந்த காம்பினேஷன்ல எல்லா இடத்துலையுமே ஹிந்தி இருக்கா? எல்லா இடத்துலையுமே ஹிந்தி மட்டும்தான் தாய்மொழியோட சேர்ந்து இருக்கும். அப்போ தமிழ் இங்கிலீஷ், தெலுங்கு இங்கிலீஷ் அப்படின்ற ரெண்டே ரெண்டு காம்பினேஷன் மட்டும்தான் இந்தி அல்லாத காம்பினேஷனாக அதிக மக்கள் தொகை பேசக்கூடிய மா இதாக மாறி இருக்கா. அப்போது இங்கே மூன்றாவது மொழி, நீங்கள் எந்த மொழி வேண்டுமானாலும் பேசலாம், எந்த மொழியும் கற்றுக்கொள்ளலாம், இந்தி திணிப்பு கிடையாது, இந்தியே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்களே. ஆனால் நான் போட்ட பட்டியலில் பாருங்க, இந்த மாநிலத்திலாம் அவங்க தாய்மொழியோட இந்தி தான் காம்பினேஷன்ல இருக்கு. அப்போ ஆங்கிலம் கூட இல்லை, அவங்க தாய்மொழியோட இந்தி மட்டும் தான் பேசுறாங்களா? சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை அடிப்படையிலாவது ரெண்டு காம்பினேஷனாவது இந்தி இல்லாத காம்பினேஷன் இருக்குல்ல. ஆனா ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு நீங்க வாங்க, இதுதான் அதிர்ச்சி ரிப்போர்ட். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இந்தி இங்கிலீஷ் பேசக்கூடிய மக்கள் அதிகமாக இருந்திருக்கிறாங்க, மூணு புள்ளி ரெண்டு நாலு கோடி. அதே மராத்தி இந்தி பேசக்கூடியவர்கள் ரெண்டு புள்ளி அஞ்சு ஒன்பது கோடி தான் இருந்திருக்கிறாங்க. இது மூலமா என்ன தெரிய வருது அப்படின்னா, மராட்டியத்துல இந்தி மொழியுடைய தாக்கம் அதிகமாக அதிகமாக அந்த மராட்டி மொழி அழிக்கப்பட்டு இந்தி பேசுபவர்கள் எண்ணிக்கை அதிகமாக அதிகமானாலதான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இரண்டாவது இடத்துல இருந்த ரெண்டு புள்ளி அஞ்சு ஒன்பது கோடி மட்டுமே பேசக்கூடிய மராத்தி இந்தி அப்படின்றது மூணு புள்ளி நாலு கோடியாக முதலிடத்தை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போய் பெற்றிருக்கு. அப்போ இந்தி என்பது அதிகமாக அந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் அதிகம் பேசப்பட்டிருக்கிறது அப்படின்றது ஒரு சாட்சியா. அடுத்து குஜராத்தி இந்தி ஒன்று புள்ளி நாலு ஒன்பது கோடி, உருது இந்தி ஒன்று புள்ளி மூணு ஒன்று கோடி, பஞ்சாபி இந்தி ஒன்று புள்ளி ரெண்டு ரெண்டு கோடி, பெங்காலி இங்கிலீஷ் தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி நாலு ரெண்டு லட்சம். அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்று கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா முதல் பத்து இடங்கள் இருமொழி காம்பினேஷன் இருக்குல்ல, இதுல இந்தியே இல்லாத காம்பினேஷனாக அஞ்சு காம்பினேஷன் இருந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த அஞ்சு காம்பினேஷன் என்பது வெறும் ரெண்டு காம்பினேஷனா மாறி இருக்கு. பெங்காலி இங்கிலீஷ்ன்ற காம்பினேஷனு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல காணா. அதாவது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி நாலு ரெண்டு லட்சம் பேர் பெங்காலி இங்கிலீஷ் பேசியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவங்க பத்து இடத்துல கூட வராம போயிருக்கிறாங்க. அப்படின்னா அங்க இங்கிலீஷ் அழிக்கப்பட்டு இந்தி என்பது புகுத்தப்பட்டிருக்கு அப்படின்றதற்கு இந்த டேட்டா சாட்சியா இருக்கா? இதை விட ஒரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினொன்னு டேட்டா படி தெலுங்கு இங்கிலீஷ் பேசக்கூடியவருடைய எண்ணிக்கை எண்பது புள்ளி ஏழு அஞ்சு லட்சமா இருக்குல்ல. இப்போ இந்த தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் ஆந்திராவும் சரி தெலுங்கானாவும் சரி, இங்க ஹிந்தி என்பது அதிகமாக பேசக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பாத்தீங்க அப்படின்னா ஆந்திரா தெலுங்கானா இரண்டும் அப்ப சேர்ந்துருந்துச்சு. அந்த மாநிலத்தில் இந்தியை தாய்மொழியாக கொண்டவருடைய எண்ணிக்கை மூணு புள்ளி ஆறு ஒன்பது சதவீதமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஆந்திராவுல தெலுங்கை காட்டிலும் அங்கே இந்தி என்பது பேசுபவருடைய எண்ணிக்கை, தாய்மொழியாக கொண்டவருடைய எண்ணிக்கை என்பது அதிகமாக்கிட்டே இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்தி பேசுபவர் வந்து தங்கி இருக்கல, இந்தி என்பது சொல்லிக் கொடுக்கப்பட்டு கொள்ளி சொல்லிக் கொடுக்கப்பட்டு இந்தி பேசுபவர்களாகவே அவங்க மாறி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இதுவே கர்நாடகாவை நீங்க எடுத்தீங்கன்னா அவங்கள அங்க வந்து அஞ்சு பர்சன்டேஜ் கீழே கர்நாடகா வந்து இருக்கிறாங்க. அப்போ தென்னிந்திய மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஆந்திராவும் கர்நாடகாவும் மட்டும்தான் அஞ்சு பர்சன்டேஜுக்கு கீழே இந்தி பேசுபவருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. இவருடைய பண்பாடு கலாச்சாரம் சுத்தமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனாலதான் ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் இன்னைக்கு bjp என்பது ஆட்சிக்கு வந்திருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஆனா நம்ம தமிழ்நாடும் சரி கேரளாவும் சரி இந்தி பேசுபவருடைய தாய்மொழியாக கொண்டவருடைய எண்ணிக்கை என்பது ஒரு சதவீதத்துக்கும் கீழே தான் இருக்கு. அதனாலதான் இந்த ரெண்டு மாநிலங்களும் எல்லா பட்டியலையுமே முன்னேறி இருக்கக்கூடிய மாநிலத்துடைய இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. சரி, இந்த டேட்டா என்பது இரு மொழி பேசுபவருடைய எண்ணிக்கை, இரு மொழி காம்பினேஷனை பத்தினது. சரி, இவங்க என்ன சொல்றாங்க? மூன்றாவது மொழியை கத்துக்கங்க, மூன்றாவது மொழியை கத்துக்கிட்டாதான் முன்னேற முடியுன்றாங்கல்ல. இதே மாநிலங்கள்ல மூன்று மொழிகளுடைய பேசுவருடைய எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தோம். அதுல ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த கணக்கெடுப்பின்படி பார்த்தீங்கன்னா மும்மொழி காம்பினேஷனாக என்ன மொழி இருக்கு அப்படின்னா மராத்தி, இந்தி, இங்கிலீஷ். அவங்க ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று கோடி பேர் பேசுறாங்க. பஞ்சாபி, இந்தி, இங்கிலீஷ் எழுபத்தி ஏழு லட்சம் பேர். குஜராத்தி, இந்தி, இங்கிலீஷ் அறுபத்தாறு லட்சம். தெலுங்கு, இங்கிலீஷ், இந்தி இருபத்தஞ்சு லட்சம். மலையாளம், இங்கிலீஷ், இந்தி இருபத்தி நாலு லட்சம். அப்போ முதல் பத்து இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா காம்பினேஷனுமே இந்தி, இங்கிலீஷ் தான் இருக்கு. அப்போ மூன்றாவது மொழியாக பிற மொழிகளை கற்றுக் கொடுத்திருந்தா இந்த இடத்துல இந்தி வந்திருக்குமா? நீங்க நல்லா கவனிங்க, இந்த பட்டியல் நான் காமிச்சேன்ல, மராத்தினா மகாராஷ்டிரா, பஞ்சாபினா பஞ்சாப், குஜராத்தினா குஜராத், தெலுங்குனா ஆந்திரா தெலுங்கானா, மலையாளம்னா கேரளா. இப்போ இது எல்லாமே இந்தி பேசாத மாநிலங்கள். இதுலயே மூன்றாவது மொழி கான்செப்டாக என்ன வந்திருக்கு? இந்தி தான் வந்திருக்கு. அப்போ இந்தி தான் மூன்றாவது மொழியாக திணிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிற முடியுதா? அப்ப இந்தியே இல்லாத மூன்று மொழி மும்மொழி கான்செப்டே இல்லையா அப்படின்னு பார்த்தா இந்தியாவில் ரெண்டு இடத்துல மட்டும்தாங்க இருக்கு. காஷ்மீர், அதாவது காஷ்மீரில் உருது, இங்கிலீஷ், காஷ்மீரி மொழி அறுபத்தி நாலு லட்சம் பேர் பேசுகிறாங்க. அதே போல் தெலுங்கு, கன்னடா, தமிழ் பேசக்கூடியவர்களோட எண்ணிக்கை ஒன்று புள்ளி ஆறு லட்சமாக இருக்குது. அப்போ மும்மொழிகளை பேசக்கூடியவர்களில் எல்லோருக்குமே இந்தி தான் பாடமாக சொல்லிக் கொடுக்கப்பட்டு திணிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது டேட்டா தெரியுதா? இது அப்படியே ரெண்டாயிரத்தி ஒன்று மக்கள் தொகையோட ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி ஒன்று மக்கள் தொகை ஒப்பிட்டு பார்த்தோம்னா மராத்தி ஹிந்தி இங்கிலீஷோட எண்ணிக்கை எண்பத்தி நாலு லட்சமா இருக்கிறாங்க. பஞ்சாபியில் அறுபத்தஞ்சு லட்சம், குஜராத்தி இங்கிலீஷ் ஹிந்தி அதில் நாற்பத்தி எட்டு லட்சம், மலையாளம் ஹிந்தி இங்கிலீஷ் முப்பத்தொம்போது லட்சம், தெலுங்கு இங்கிலீஷ் ஹிந்தி முப்பத்தி ஒம்பது லட்சம். இதில் அந்த தெலுங்கு மலையாளம் இந்த காம்பினேஷனை மட்டும் பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தெலுங்கு ஹிந்தி இங்கிலீஷ் முப்பத்தொம்பது லட்சமா இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா அங்கே வெறும் இருபத்தஞ்சு லட்சமாக குறைஞ்சு போயிருக்கு. அதே போல் மலையாளம் ஹிந்தி இங்கிலீஷ் இங்கே முப்பத்தொம்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்தோம்னா அது இருபத்தி நாலு லட்சமாக குறைஞ்சிருக்கு. அப்போது மூன்று மொழி பேசக்கூடியவரோட எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருந்ததை விட ரெண்டாயிரத்தி பதினொன்றில் குறைஞ்சிருக்கா? அப்போ ஏன் குறையுது அப்படின்னா மூன்று மொழி சொல்லி கொடுத்து கொடுத்து ஒரு மொழி என்பது நீக்கப்பட்டுக்கிட்டே வரும். ஒவ்வொரு மொழியாக நீக்கப்பட்டு ஒரு மொழியாக மாறும் அப்படின்றது தான் இது குறைஞ்சிக்கிட்டே வரக்கூடிய டேட்டா சொல்லக்கூடிய ஒரு தகவல். அப்போ படிப்படியாக மூன்று மொழி பேசக்கூடிய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வந்து இரு மொழி பேசக்கூடியவர்களோட எண்ணிக்கையாக மாறும். அந்த இரு மொழி பேசக்கூடிய எண்ணிக்கையுமே குறைஞ்சிக்கிட்டே வந்து ஒரு மொழி பேசக்கூடிய எண்ணிக்கையாக மாறும். இப்போ நான் சொன்னேன்ல, இந்த ஹிந்தி பேசாத மாநிலங்களில் மட்டும்தான் மூன்று மொழிகள் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. மராத்தி, ஹிந்தி, இங்கிலீஷ்ன்ற அதிகமான நபர்கள் பேசப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற சொன்னேன்ல. அதுவே இரு மொழியில் வந்தீங்கன்னா இவங்க தான் அதுலேயே டாப்ல இருக்கிறாங்க. ஆனா ஒரு மொழின்னு வந்துட்டா இந்தி பேசக்கூடிய ராஜஸ்தான், பீகார், உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் போன்ற இந்தியை மட்டுமே தெரிந்த மாநிலமா அது மாறி இருக்கு. அப்போ ஒரு மாநிலத்துல இந்தி நுழைந்தால் முதல்ல ஆங்கிலத்தை விரட்டி இருமொழியை விரட்டி ஒரு மொழியாக மாறிவிடும் என்பதற்கு இதுவே எவ்வளவு பெரிய சாட்சியா இருக்கு பாருங்க. நான் ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு டேட்டாவுமே நமக்கு ஒரு ஒரு வரலாறை சொல்கிறது, ஒரு ஒரு சான்றுகளை சொல்றது, நம்மளை விழிப்புணர்வு அடைய வைக்கிறது. அதனாலதான் திரும்ப திரும்ப இந்த ஹிந்தி எப்படி உள்ள புகுத்தப்பட்டு ஒரு மொழியாக மாறுதுன்ற வார்த்தையை நான் சொல்றேன். அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னையும் ரெண்டாயிரத்தி ஒன்னையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது மும்மொழி கொள்கை புகுத்தப்பட்டதுனால நாட்டில் மூன்று மொழி பேசக்கூடிய எண்ணிக்கை அதிகமாகல, மாறாக குறைஞ்சிருக்கு. இருமொழி கொள்கை பேசக்கூடியவருடைய எண்ணிக்கையுமே குறைஞ்சு ஒரு மொழி பேசக்கூடியவர்களாக அவங்க மாறி இருக்கிறாங்க அப்படின்றதுதான் இந்த டேட்டாக்கள் சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையை அமல்படுத்தி மும்மொழி கொள்கையை இன்று வரை விடமாட்டோம்னு சொல்லக்கூடிய நம்ம தமிழ்நாட்டிலேயே மூன்று மொழி பேசக்கூடிய எண்ணிக்கை மூணு புள்ளி மூணு ஒன்பது சதவீதம் இருக்குன்னா என்ன அர்த்தம்? நாம மூன்றாவது மொழி தேவைன்னா படிச்சுக்கிறோம், இங்க இங்க யாருமே நம்மளை தடுக்கலன்னு அர்த்தம். ஆனா அங்க பாருங்க, வட இந்தியாவுல மூன்று மொழிலாம் படிக்கிறாங்கன்னு பெருமையா சொல்றாங்கல்ல, ஆனா நம்மை விட அவங்க மூன்று மொழியில் தெரிஞ்சவர்கள கம்மியா இருக்கிறாங்க. இந்த டேட்டாவை அண்ணாமலையாலேயோ தமிழிசையாலேயோ அல்லது இன்னைக்கு நிதியை முடக்கக்கூடிய மோடியோ தர்மேந்திர பிரதானோ அமித்ஷாவாலேயோ நிர்மலா சீதாராமனாலேயோ பதில் சொல்ல முடியுமா? அல்லது மாற்றி தான் பேச முடியுமா? மறுக்க முடியுமா? ஏன்னா இதெல்லாம் ஒன்றிய அரசுடைய டேட்டாக்கள்.
ஒரு மாநிலத்துல இந்தியை புகுத்தி அதற்கு பின்பு சமஸ்கிருதத்தை புகுத்தி அந்த தாய்மொழியெல்லாம் எப்படி அழிப்பாங்கன்றதற்கு சமகால உதாரணம் தாங்க உத்தரப்பிரதேசம். இந்த மாநிலத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்குப்படி பதினெட்டு புள்ளி எட்டு கோடி பேர் தாய்மொழியாக இந்திய சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தொண்ணூத்தி நாலு சதவீத மக்கள், அந்த மாநிலத்தில் வசிக்கக்கூடிய தொண்ணூத்தி நாலு சதவீத மக்கள் இந்திய சொல்லியிருக்கிறாங்களா? ஒன்னு புள்ளி ஜீரோ எட்டு கோடி மக்கள் தங்களுடைய தாய்மொழியாக உருது மொழியை சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சு புள்ளி நாலு ரெண்டு சதவீத மக்கள். அப்ப இதுலயே நூறு சதவீதம் முடிஞ்சிருச்சுல. ஆனா அந்த உத்தரப்பிரதேசத்துல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி ஒன்னு எட்டு கோடி மக்கள் போஜ்புரிய தாய்மொழியாக கொண்டவங்க. முப்பத்தெட்டு புள்ளி ஜீரோ ரெண்டு லட்சம் மக்கள் அவாதி மொழியை தாய்மொழியாக கொண்டவங்க. ஏழு புள்ளி ஒன்று நாலு லட்சம் பிரஜ் மொழியை தாய்மொழியாக கொண்டவங்க. பதிமூணு புள்ளி அஞ்சு நாலு லட்சம் புண்டேலி மொழியை தாய்மொழியாக கொண்டவங்க. அப்ப இங்கே உருது பேசுறவருடைய எண்ணிக்கை வெறும் ஒரு கோடி தான். ஆனா அது தனி மொழியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு உத்தரப்பிரதேசத்துல. ஆனா ரெண்டு கோடி பேசக்கூடிய போஜ்பூரி அங்க அங்கீகரிக்கப்படலை. முப்பத்தெட்டு லட்சம் பேசக்கூடிய அவாதி மொழி அங்கீகரிக்கப்படலை. பதிமூணு லட்சம் பேசக்கூடிய மொழிகள் எதுவுமே இங்க அங்கீகரிக்கப்படலை. அப்ப ஏன் இவங்கெல்லாம் வந்து ஹிந்தி பேசக்கூடியவர்களாக தங்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இவர்கள் தங்களுடைய தாய்மொழியாக எங்களுக்கு இந்தியும் தெரியும் போஜ்புரியும் தெரியும் சொல்லுவாங்க. இதுல மெயினான மொழியாக இந்தி மொழி தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தேர்வு பண்ணியிருப்பதை பார்க்க முடியுதா இல்லையா? நான் நேற்றைக்கு ஒரு வீடியோவில் போட்டேன். முதலமைச்சர் அவர்கள் ஒரு ட்விட்டு போட்டார், எப்படி வட இந்திய மாநில மொழிகளெல்லாம் இந்தி அழிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ட்விட்டை ஷேர் பண்ணி பல்வேறு கருத்துக்களை பதிவிட்ட வட இந்தியர்கள் சொன்ன ஒரு முக்கிய முக்கியமானது என்ன தெரியுமா? வீட்டுக்குள்ளேயே பேசக்கூடிய மொழியா மாறிடுச்சுங்க. வெளியே போய் நாங்கள் போஜ்புரியோ அவாதியோ பேசணும் அப்படின்னா எங்களை வந்து ரொம்ப ஏழ்மையான மக்களாகவும் கல்வி அறிவற்ற மக்களாகவும் பார்க்குறாங்க. அது போக நிவேதிதா சிங்ன்றவரை என்ன சொன்னாங்க, இந்தி படங்கள் தான் இந்த போஜ்புரி அவாதி மொழி பேசக்கூடியவர்கள்லாம் ரொம்ப மோசமானவங்களாக சித்தரித்து எஜு அன்எஜுகேட்டட் பீப்புளாக காமிச்சது கூடிய விளைவு தான் வெளியே வந்து அந்த மக்கள் தங்களுடைய தாய்மொழியை பேசுவதற்கே தயங்கி, ஆஹா ஹிந்தி பேசினாதான்டா பெருமை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியை பெருமைப்பட வைத்து பேச வச்சிருக்கிறாங்க அப்படின்றத சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துடைய டேட்டா அதை தான் காட்டுது. நம்ம மாநிலத்திலையுமே நம்ம மூன்றாவது மொழியாக எந்த மொழி வேணாலும் பேசலாம்னு சொல்லுவாங்க, நம்மளை ஏமாத்துவாங்க. அப்போ இந்தியை திணிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இந்தியை படிக்க ஆரம்பிப்போம். நாளடைவில் என்ன பண்ணுவாங்க, ஹிந்தி பேசினாதாங்க பெருமை. இப்போ எப்படி ஆங்கிலம் பேசினாதான் பெருமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கல்ல, அது போல ஹிந்தி பேசினாதாங்க பெருமை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியை பேச வைப்பாங்க வீட்டில். அப்போ வெளியே வந்து இந்தியை மட்டுமே பேச ஆரம்பிப்போம், வீட்டுக்குள்ளே மட்டும் தமிழ் மொழி பேச ஆரம்பிப்போம். நாளடைவில் நாமளும் இந்தியை வீட்டுக்குள்ளேயே பேச ஆரம்பிச்சிருவோம். அப்போ இதுதான் இவங்களுடைய ஒற்றை நோக்கம். இது வெறும் இந்தியோட நிற்காது, சமஸ்கிருதமும் வரும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு மும்மொழியை சொல்லித்தரக்கூடிய உத்தரப்பிரதேசம் இருக்குல்ல, அதுல மூன்றாவது மொழியாக எந்த மொழி ஸ்கூல்ல சொல்லித்தரப்படுது அப்படின்னா விருப்ப மொழிலாம் கிடையாது, சமஸ்கிருதம் தான் சொல்லித்தரப்படுது. இந்த சமஸ்கிருதம் பேசக்கூடிய எண்ணிக்கை, தாய்மொழியாக கொண்டவருடைய எண்ணிக்கை உத்தரப்பிரதேசத்துல வெறும் மூவாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று டேட்டா படி. அப்ப வெறும் மூவாயிரம் பேர் இருக்கக்கூடிய அந்த மொழியை மூன்றாவது மொழியாக உத்தரப்பிரதேசத்துல சொல்லப்படுது. அவாதி மொழியோ போஜ் மொழி மொழியோ புண்டேலி மொழியோ பிரஜ் மொழியோ எதுவுமே சொல்லித்தரப்படலை. அப்போ இங்க இந்தி, இந்திக்கு அப்புறம் சமஸ்கிருதம் என்பது மிக தெளிவாக பாயிண்ட் அவுட் பண்ணி இவங்க இறக்குறாங்க, திரிக்கிறாங்க அப்படின்றத இந்த உத்தரப்பிரதேசமே நமக்கு சமகாலத்துல காட்டக்கூடியதாக இருக்கு. அப்போ இந்தியை மட்டும் நம்ம எதிர்க்கக்கூடாது. மூன்றாவது மொழி என்று நம் மும்மொழி கொள்கை என்று நம்ம கிட்ட திணிப்பதையே நம்ம எதிர்க்கணும். நம்மளுக்கு தாய்மொழியான தமிழ் மொழி இருக்கு, உலக அளவுல தொடர்பு கொள்வதற்கு ஆங்கில மொழி இருக்கு. இந்த இரண்டையும் வைத்தே நம்ம முன்னேறிக்கிறலாம். இன்னைக்கு எப்படி ஹிந்தி பேசக்கூடிய மாநிலத்தை விட நம்ம அதிகமாக மும்மொழி பேசக்கூடியவர்களோட எண்ணிக்கை எப்படி இருக்கும்? நமக்கு தேவைப்படும் போது படிச்சுக்கிறோம், அதை நம்ம பயன்படுத்திக்கிறோம். அப்படியே இருந்துட்டாவே நாம முன்னேறக்கூடிய மாநிலமாக, நம்ம தாய்மொழியை காக்கக்கூடிய மாநிலமாக இருப்போம். இல்லை மும்மொழி கொள்கை தான், வேற மொழியை கூட நாங்கள் ஏற்றுக்கிறோம், மூன்றாவது மொழியாக வேற மொழி கூட சொல்லித்தரோம்னு சொல்லி ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த மொழி கொஞ்சம் கொஞ்சமாக மூன்று மொழியிலிருந்து ரெண்டு மொழியாக்கி, ரெண்டு மொழியிலிருந்து ஒரு மொழியாக்கி தமிழ்நாட்டை நாசம் செய்துவிடும். இந்த டேட்டாவை இன்னைக்கு தமிழ் சமூகத்துக்கு நாங்கள் கொடுப்பதற்கு மெயினான காரணமே, ஒருபோதும் இந்த மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் நம்ம ஏற்றுக்கொள்ளவே கூடாது. இது எல்லா மக்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவசியம் இது எல்லோரும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காணொலி. இது எல்லா மக்களுக்கும் தெரிந்தால் மட்டும்தான் தமிழ்நாடு அரசு இன்னைக்கு எனக்கு ரெண்டாயிரம் கோடி என்ன, ஐயாயிரம் கோடி என்ன, பத்தாயிரம் கோடி கொடுத்தாலுமே புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று ஏன் சொல்கிறது அப்படின்ற அதோட அர்த்தம், அதோட நோக்கம் புரியும். நன்றி.